ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويا أيها الذين آمنوا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن قارون كان من قوم موسى. قال رسول الله صلى الله عليه وسلم: انظر إلى من هو أسفل منكم ولا تنظر إلى من هو فوقهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனால் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, இன்றைய ஜும்மாவினுடைய செய்தியாக காரூனின் அழிவு தரும் படிப்பினைகள் என்ற ஒரு தலைப்பின் கீழாக ஒரு சில செய்திகளை பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் நான் உபதேசமாக அமைத்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முன்னால் வாழ்ந்த அந்த சமூக மக்களினுடைய செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஏராளமான நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்து ஏகத்துவத்தை போதித்து அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை பற்றியாக மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த பணிகளை செய்து வந்தார்கள்.
அந்த சமூக மக்களினுடைய செய்திகளை பற்றியாக அவர்கள் செய்த நன்மைகள், அந்த நன்மைகளுக்குண்டான கூலிகள், அவர்கள் செய்த தீமைகள், அந்த தீமைக்கு உண்டான தண்டனைகள், இவைகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகமாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படிப்பினை பெறுவதற்காக இந்த செய்திகளை எல்லாம், சம்பவங்களை எல்லாம் திருமறை குர்ஆனில் ஏராளமான செய்திகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நூஹு நபியினுடைய சமூகம், அதே போல ஃபிரௌனுடைய செய்தி, இன்னும் ஏராளமான செய்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் படிப்பினை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக முன்னர் வாழ்ந்த அந்த சமூக மக்களுடைய செய்திகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த அடிப்படையில் அந்த வரிசையில் காரூன் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். திருமறை குர்ஆனுடைய 28வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரா அல் கசஸ் வசனம் 76 இருந்து தொடர்ச்சியாக ஒரு 10 வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த காரூனை பற்றியான செய்திகளை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, நிச்சயமாக காரூன் மூசாவினுடைய சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தான். அப்ப இந்த காரூன் யாருடைய சமூகத்தை சேர்ந்தவன்? மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை சேர்ந்தவன் தான் இந்த காரூன். இந்த காரூனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னென்ன செய்தான், அவன் எப்படி நடந்து கொண்டான், அதனால் அவனுக்கு ஏற்பட்ட துன்பம் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் அழகாக அந்த வசனங்களில் கூறி காட்டுகின்றான். இது மாதிரியான செய்திகளை எல்லாம் ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், அதை படித்து அதன் உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை புரிந்து அதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் நம்மிடையே குர்ஆனோடு தொடர்பு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் படித்து அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும் என்ற செய்திகள் நம்மிடத்தில் குறைவாக இருக்கிறது. ஆக குர்ஆனோடு அதிகமாக தொடர்பு வைக்கக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காரூன் என்பவன் மூசாவினுடைய சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தான் என்று குறிப்பிடுகின்றான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ ஆத்தைனாஹு மினல் குனூசி மா இன்ன மஃபாத்திஹு லா தனூ பில் உஸ்பதி உலில் குவத். எனினும் அந்த காரூன் மூசாவினுடைய சமூகத்தினுடைய மக்கள் மீது அட்டூழியம் செய்தான். அந்த காரூனுக்கு நாம் எப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை வழங்கியிருந்தோம் சொன்னா, ஏராளமான பொக்கிஷங்களை, ஏராளமான செல்வ செழிப்புகளை அந்த காரூனுக்கு நாம் வழங்கியிருந்தோம்.
அந்த காரூன் வைத்திருக்கக்கூடிய அந்த செல்வங்கள் நம்முடைய இந்த காலகட்டத்திற்கு தகுந்தாறு போல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் பணத்தையோ நகையையோ செல்வத்தை வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளில் அதற்குண்டான பீரோலாக இருக்கட்டும், பெட்டியாக இருக்கட்டும், அதை பாதுகாத்து வைக்கக்கூடிய அதற்கென்று தனி ஒரு பொருள் இருக்கும். அதை நாம் பூட்டி அதற்குண்டான சாவிகளை நாம் வைத்திருப்போம். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? இந்த காரூனுக்கு நாம் ஏராளமான பொக்கிஷங்களை செல்வங்களை வழங்கியிருந்தோம். அந்த காரூனுடைய செல்வம் வைத்திருந்தான் அல்லவா, நாம் வழங்கிய அந்த செல்வம், அந்த செல்வத்தை பூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த சாவிகளை சுமப்பதற்கென்று மிகப்பெரிய பலசாலிகளை அந்த காரூன் வைத்திருந்தான். அந்த சாவிகளை சுமப்பதற்கு அந்த பலசாலிகளுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்தோம், எண்ணில் அடங்காத பொக்கிஷங்களை கொடுத்தோம். இது யாரு வழங்கியது? நாம் வழங்கினோம் அந்த காரூனுக்கு. அந்த காரூன் அந்த செல்வங்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளினுடைய அந்த சாவி இருக்குது அல்லவா, அந்த சாவியை சுமப்பதற்கென்று மிகப்பெரிய பலசாலிகளை வேலைக்கு வச்சிருந்தான். அவர்களுக்கே அந்த சாவியை சுமப்பதற்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். இந்த காரூன் என்ன தெரியுமா செஞ்சா? இந்த செல்வத்தை வைத்து ஆணவம் கொண்டான், பெருமை அடித்தான். இன்றைக்கும் நிறைய மனிதர்களை பார்க்கலாம், கொஞ்சம் கூடுதலாக செல்வங்கள் அவரிடத்தில் இருந்தது என்று சொன்னால் தன்னை அறியாமலேயே அல்லாஹ் பாதுகாக்கணும், கிபுர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெருமை ஆணவம் வந்துவிடும். அல்லாஹ் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர்த்து அதிகமான மக்களை பார்க்கலாம், செல்வங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆணவம் கிபுர் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக வந்துவிடும். அதே போல இந்த காரூன் தனக்கு வழங்கிய அந்த செல்வத்தை வைத்து பெருமடித்தான், ஆணவம் கொண்டான். அந்த சமூகத்தில் வாழ்ந்த நல்ல மக்கள், அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்ட மக்கள், அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழ்ந்த மக்கள், அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய அந்த மக்கள், மறுமையை அஞ்சிய அந்த மக்கள் அந்த காரூனுக்கு அழகிய உபதேசங்கள் செய்தார்கள். என்ன உபதேசம் என்று சொன்னால், காரூனே, அவர்கள் செய்த உபதேசத்தை பாருங்கள். இது கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் ஃபரீஹீன். காரூனே, அல்லாஹ் உனக்கு வழங்கிய இந்த செல்வத்தை கொண்டு நீ பெருமை அடிக்காத, ஆணவம் கொள்ளாத. அந்த மக்கள் சொன்னாங்க. யாரு? நல்லடியார்களாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த காரூனுக்கு உபதேசம் செய்தார்கள். காரூனே, உனக்கு வழங்கிய செல்வம் இருக்கு பாரு, உன்னதல்ல, உன்னுடையதல்ல, அல்லாஹ் உனக்கு வழங்கியது. அந்த செல்வத்தை வைத்து நீ ஆணவம் கொள்ளாத, ஆணவம் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று அந்த மக்கள் முதல் உபதேசம் செய்தார்கள். ஆணவம் கொள்ளாத, பெருமை அடிக்காத, இது அல்லாஹ் உனக்கு வழங்கியது. நீ வச்சிருக்கக்கூடிய செல்வம் உன்னுடைய சொந்த முயற்சியால நீ சம்பாதிச்சது அல்ல, அல்லாஹ் உனக்கு வழங்கியது. ஆணவம் கொள்ளாத, ஆணவம் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். அடுத்த உபதேசத்தை பாருங்கள். வபுதகி ஃபீமா ஆதாகல்லாஹு தாரல் ஆகிரத வலா தன்ச நசீபக மினத் துன்யா. மேலும் அல்லாஹ் உனக்கு கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து மறுமையினுடைய வீட்டை தேடிக்கொள். அடுத்ததாக சொல்றாங்க, உனக்கென்று அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நசீபை வைத்து, உனக்கென்று அல்லாஹ் விதித்ததை வைத்து நீ பொருந்திக் கொள். அல்லாஹ் உபதேசம் செய்யறாங்க, இந்த மக்கள் செய்யறாங்க பாருங்க. உனக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கான் பாரு செல்வம், இந்த செல்வத்தை வைத்து மறுமையினுடைய வீட்டை தேடிக்கொள். உனக்கு அல்லாஹ் உலகத்துல செல்வத்தை வழங்கி இருக்கிறான், இதை வைத்து உலகத்துல நல்ல முறையில நாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வோம், நம்முடைய மனதிற்கு எது எதெல்லாம் தோணுதோ அதை வைத்து நாம் சந்தோஷமாக இந்த உலகத்துல வாழ்வோம் என்றால் நினைக்காத. அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை வைத்து மறுமையினுடைய வீட்டை தேடிக்கொள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்மிடத்தில் செல்வம் இருக்கிறது. இந்த செல்வத்தை நாம் உலகத்தில் நாம் எவ்வளவு பயன்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நம்மிடையே மறுமையினுடைய வீட்டிற்காக நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை பயன்படுத்துவது என்பது நம்மிடத்தில் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற ஏராளமான செல்வங்களை உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு முஸ்லீம் யார் என்று சொன்னால், தனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை மறுமையினுடைய வீட்டிற்காக இந்த உலகத்திலே அதை பயன்படுத்துவார். அந்த காரூனுக்கு மக்கள் செய்த உபதேசத்தை பாருங்க. உனக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தை வச்சு உலகத்துல பெருமடிக்காத, மறுமையினுடைய வீட்டிற்காக நீ அதை பயன்படுத்திக் கொள். மறுமைக்கான தான தர்மங்களை செய், மறுமைக்கான நன்மைகளை இந்த செல்வத்தை வைத்து தேடிக்கொள். நிரந்தரமாக உனக்கு வரக்கூடிய அந்த நன்மைகளை இந்த செல்வத்தின் மூலமாக நீ செய் என்று அந்த மக்கள் செய்தார்கள். அடுத்து சொன்னாங்க, உனக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் எதை விதிச்சிருக்கானோ அதை மறந்துடாத, இதுதான் அல்லாஹ் உனக்கு விதிச்சிருப்பான். இன்றைக்கு இந்த ஒரு வசனம் நம்மிடையே பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த வசனம் நம்மிடத்தில் நிறைய மக்களிடத்துல இந்த சிந்தனை இல்லை. அன்பிற்குரியவர்களே, உனக்கென்று அல்லாஹ் எதை விதித்திருக்கிறானோ அதை மறந்துடாத. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, என்றைக்குமே உங்களுடைய மேல உள்ளவங்க நீங்க பார்க்காதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, உன்லுரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹும் வலா தன்லுரு இலா மன் ஹுவ ஃபௌகஹும். அல்லாஹ்வுடைய அருட்கொடை ரஹ்மத் உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தினுடைய அந்த மதிப்பு உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு மேல உள்ளவங்களை நீங்க பார்க்காதீங்க, கீழே உள்ளவங்களை பாருங்க. ஒருவர் ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாரு, அவர் வந்து பங்களாவில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தேன்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைய மதிப்பு புரியாது. கீழே உள்ளவங்களை பார்க்கணும், ஓட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்களை பார்க்கணும், கூரை வீட்டில் இருக்கக்கூடியவங்களை பார்க்கணும், ரோட்ல படுத்திருக்கக்கூடியவங்களை பார்க்கணும். அப்படி பார்த்தால் தான் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடையினுடைய மதிப்பு புரியும். அதைத்தான் இந்த மக்கள் சொன்னாங்க, உனக்கென்று அல்லாஹ் எதை விதிச்சிருக்கிறானோ அதை மறந்துடாத. ஒரு சிலர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசதி உள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பா, ஒரு சிலர்களை நடுத்தரமானவர்களாக வசதி கொண்டவர்களாக ஆக்கியிருப்பா, ஒரு சிலர்களை அல்லாஹ் ஏழைகளாக படைத்திருப்பான். இது யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை விதித்திருக்கின்றான், அதுதான் நடக்கும். அல்லாஹ் விதித்ததை கொண்டு பொரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கின்றானா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இது இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்கின்றார்கள், இந்த செல்வம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்கின்றார்கள். உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் என்னை படைத்திருக்கின்றான். எத்தனையோ பேர் நோயால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்து எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றான என்று அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அந்த விதி, அந்த நசீபை கொண்டு நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த மக்கள் செஞ்சாங்க, காரூனே பெருமடிக்காத, மறுமையினுடைய வீட்டை தேடிக்கொள், அதே போல அல்லாஹ் உனக்கு வழங்கியிருக்கிறான் பாரு, அந்த நசீபை நீ மறந்துடாத, மனசுல வச்சுக்கோ, நினைவு வைத்துக்கொள், மறந்து விடாத என்று அந்த மக்கள் அந்த காரூனுக்கு உபதேசம் செஞ்சாங்க. அடுத்து உபதேசம் செய்யறாங்க பாருங்க, வ அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக வலா தபுகில் ஃபஸாத ஃபில் அருள். அல்லாஹ் உனக்கு நல்லதை செஞ்சிருக்கிறானே, நீயும் நல்லதை செய். அந்த மக்கள் செய்யறாங்க காரூனுக்கு, அல்லாஹ் உனக்கு நல்லதை செஞ்சிருக்கிறான், நீயும் நல்லதை செய், தீயதை நினைக்காத, தீயதை செய்யாத. இன்னும் பூமியில் யார் யாரெல்லாம் குழப்பம் செய்கின்றார்களோ அப்படி குழப்பம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான், அவர்களுக்கு நிச்சயமாக கடும் தண்டனை இருக்கிறது. அந்த மக்கள் செய்யறாங்க காரூனுக்கு, அல்லாஹ் உனக்கு நல்லது செஞ்சிருக்கிறான்ல, உன்னை கஷ்டம் இல்லாம அல்லாஹ் வாழ வச்சிருக்கிறான்ல, உனக்கு நிறைய செல்வ செழிப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்ல, அதே போல நீயும் நல்லதை செய். ஏன் பூமியில் குழப்பம் செய்கின்றாய்? ஏன் மக்களை துன்புறுத்துகின்றாய்? ஏன் மக்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் காரூனுக்கு அந்த மக்கள் செய்தாங்க. அழகிய உபதேசம். அல்லாஹ் அக்பர்.
அன்பார்ந்தவர்களே, நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை வைத்து நாம் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்மிடத்துல செல்வம் குறைவாக இருக்கின்றது என்ற சிந்தனை இருக்கின்ற காரணத்தினால்தான் நன்மைகளுக்கு வாரி வழங்க மாட்டேங்கின்றோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் போல மேல உள்ளவங்க தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கீழே இருக்கவங்களை பார்த்தோம் சொன்னா நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருட்கொடைய மதிப்பு நமக்கு புரியும். அப்ப அந்த மக்கள் இந்த காரூனுக்கு செய்த உபதேசம் இது. அதற்கு அந்த காரூன் சொன்னான், இந்த செல்வம் இருக்கிறது அல்லவா, இந்த செல்வம் எனக்கு அல்லாஹ் வழங்கியது அல்ல. அந்த காரூன் சொன்னா அந்த மக்களிடத்துல, இந்த செல்வம் என்னுடைய சொந்த அறிவின் காரணமாக எனக்கு வந்தது, என்னுடைய சொந்த அறிவின் காரணமாக எனக்கு வந்தது என்று காரூன் அந்த மக்களிடத்தில் பதில் சொன்னா. அதற்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவனை போல எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். இவனை போல அல்ல, இவனை விட அதிகமான செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள், இவனை விட பெரிய மக்கள் எல்லாம் நாம் அழித்திருக்கின்றோம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எந்த காரூன, எவன் எனக்கு வழங்கிய செல்வம் என்னுடைய சொந்த சம்பாத்தியத்தினால் நான் சம்பாதித்தது என்று சொன்னானோ அவனை பார்த்து அல்லாஹ் சொல்றா, இவனை விட எத்தனையோ தலைமுறையினை நாம் அழித்திருக்கின்றோம். அவர்கள் இவனை விட செல்வ செழிப்புல மிக்கவர்களாக இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் மிக்கவர்களாக இருந்தாங்க. அத்துணை பேர்களை நாம் அழித்திருக்கின்றோம். எப்பொழுது? அல்லாஹ்விற்கு மாறு செய்யும் பொழுது, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணியாமல் இருக்கும் பொழுது அவர்களை நாம் அழித்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான். அடுத்து அந்த காரூன் கர்வத்தோடு வீதியிலே நடந்து வருகின்றான். தனக்கு வழங்கிய அந்த செல்வத்தோடு, செல்வ செழிப்போடு காரூன் அப்படியே வீதியில் நடந்து வருகின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். கர்வத்தோடு வருகின்றான், ஆணவத்தோடு வருகின்றான். அந்த காரூன் வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை நம்பாத மக்கள், மறுமையை நம்பாத மக்கள் அவனை பார்த்து அப்படியே பொறாமைப்பட்டு சொன்னார்கள், ச்சே, காரூனுக்கு எப்படி செல்வம் அல்லாஹ் வழங்கியிருக்கான் பாரு, காரூனுக்கு எப்படி செல்வம் கிடைச்சிருக்கு பாரு, காரூன் நிச்சயமாக பாக்கியம் பெற்றவன், நமக்கும் இதே போல செல்வம் வந்திருந்தால் நாமும் சந்தோஷமாக வாழலாமே என்று அந்த அல்லாஹ்வை மறுத்த மக்கள் சொன்னார்கள். அதற்கு இந்த உபதேசம் செய்தார்களே அந்த மக்கள் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது? இந்த உலக வாழ்க்கையை நீங்க ஆசைப்படுகின்றீர்களா? மறுமையை நினைத்து பார்க்க மாட்டீர்களா? இதுவெல்லாம் உலகத்தினுடைய அற்பமான இன்பம், இந்த செல்வம் எல்லாம் உலகத்தோடு முடிந்துவிடும். அந்த மக்களுக்கு உபதேசம் செஞ்சாங்க. யாரு பொறாமைப்பட்டார்களே, அந்த காரனுடைய செல்வத்தை பார்த்து பொறாமைப்பட்டார்களே, அவர்களை பார்த்து நல்லடியார்கள் உபதேசம் செய்தார்கள், இப்படி செய்யாதீங்க, கருவத்தோடு நடந்து வருகின்றான் காரூன். தனக்கு வழங்கிய அந்த செல்வத்தை அப்படியே வைத்துக் கொண்டு பூமியில பெருமையாக நடந்து கொண்டிருக்கின்றான். இன்றைக்கும் சில மனிதர்களை பார்க்கலாம், விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்து விட்டார் என்று சொன்னால் பூமியிலே கருவத்தோடு நடந்து வருவார்கள். மிகப்பெரிய அளவில் பல லட்சங்கள் பல கோடி கொடுத்து ஒரு கார் வாங்கினாங்க சொன்னா அதில் பெருமையாக கிபுராக வருவார்கள். நிறைய மக்களை பார்க்கலாம். அதே போல அந்த காரூன் வந்தா தனக்கு வழங்கிய செல்வம் அந்த படைகளோடு அப்படியே வந்தா, ரோட்ல வீதியில் நடந்து வந்தா வரக்கூடியதை பார்த்து பொறாமைப்பட்ட மக்கள் இப்படி சொன்னார்கள். நல்லடியார்கள் அவருக்கு உபதேசம் செய்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இப்படி வந்த காரணம் என்ன தெரியுமா செஞ்சோம்? பூமியில பெருமடிச்சான். அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை தன்னுடைய சொந்த முயற்சியால் நான் சம்பாதித்தேன் என்று சொன்னான். அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் அந்த நல்லடியார்கள் செய்தார்களே, அதை கொண்டும் திருந்தவில்லை. உபதேசங்கள் வந்த பொழுதும் அதை சிந்தனை செய்து மாற்றிக்கொள்ளவில்லை. தன்னுடைய மனோ இச்சை தான் சரி என்று, தான் சொன்னதான் சரி என்று அந்த காரூன் இருந்தான். அப்படிப்பட்ட அந்த காரூனை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த காரூனை நாம் என்ன தெரியுமா செய்தோம்? பூமியில் அப்படியே அழுந்த செய்தோம். யார் யார? அந்த காரூனை, மேலும் அந்த காரூன் வைத்த செல்வங்களை, மேலும் அந்த காரூன் குடியிருந்த அந்த வீடு, அதையெல்லாம் பெரியதாக நினைச்சான் அல்லவா? தன்னுடைய சொந்த முயற்சி சொந்த சம்பாத்தியம் என்று நினைத்தானே, அந்த காரூனை அவனுடைய வீட்டோடு அவனுடைய செல்வத்தோடு அவனையும் அப்படியே பூமிக்குள்ள புதைய வச்சோன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு அழகிய உபதேசங்கள் பாருங்கள். இதெல்லாம் எதற்கு? நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. எனக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் என்னை படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவன் சொன்ன பிரகாரம் நான் நடக்க வேண்டும். என்னுடைய சிந்தனைக்கு இது சரி, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நான் ஒரு வாழ்க்கையை தேடினேன் என்று சொன்னால் இழப்பு யாருக்கு? நமக்குத்தான். நாளைக்கு மறுமையிலே இழப்பு நமக்குத்தான். அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நசீப், அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய விதி, செல்வம் எல்லாமே அல்லாஹ் அவன் தந்தது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்னிடத்தில் எதுவும் கிடையாது, என்னுடைய எந்த ஒரு முயற்சியும் கிடையாது, எல்லாம் அவன் செயல், எல்லாம் அந்த ரப்புல் ஆலமீனுடைய செயல். நான் எதுவும் இந்த உலகத்தில் கொண்டு வரவில்லை. என்னை படைத்தவன் அவன்தான், எனக்கு எல்லாவற்றையும் தரக்கூடியவன் அவன்தான், திருப்பி என்னை கூப்பிடக்கூடியவன் அவன்தான், நான் அவனிடத்திலே நான் செல்லக்கூடியவன் என்ற ஒரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் தாராளமாக செலவு செய்யணும். எதற்கு நாம் செலவு செய்வது? அந்த மறுமையினுடைய வீட்டிற்காக. நாளைக்கு மறுமை நாளிலே என்னுடைய அமல்கள் மாத்திரம்தான் அங்கே செல்லுபடியாகும்.
நான் உலகத்தை விட்டு பிரியும் பொழுது நல்ல அமல்களை நான் சேகரித்து வைத்திருந்தேன் என்று சொன்னால் அந்த மறுமையிலே நான் சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு ஏராளமான செல்வங்களை வழங்கியிருக்கலாம், ஒரு சிலருக்கு குறைவாக வழங்கியிருக்கலாம், ஒரு சிலருக்கு அதிகமாக வழங்கியிருக்கலாம். அந்த வழங்கியிருக்கதை வைத்து நாம் பெருமை கொள்ளாமல், ஆணவம் கொள்ளாமல், இது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், இதற்குண்டான கேள்வி மறுமை நாளில் இருக்கிறது. மறுமை நாளில் ஒரு சில கேள்விக்கு பதில் சொல்லாமல் நாம் நகர முடியாது. நீ செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய், அதை எப்படி செலவழித்தாய் என்ற கேள்வி இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களை நாம் அவன் தந்தது, இது அவனால் பெறப்பட்டது, அவன் திருப்பி எப்பொழுது வேண்டுமா எடுத்துக்கொள்ளலாம் என்ற சிந்தனையோடு உலகத்தில் வாழ்வோம். கொடுத்த செல்வங்களை வைத்து அதிகம் அதிகம் நன்மைகளை மறுமை வீட்டிற்காக அதிகம் அதிகம் தாராளமாக செலவு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொன்னார்கள். ஒரு முஸ்லீம் நிச்சயமாக ஐங்கால தொழுகைகளை தொழுதாக வேண்டும், அது அவர் மீது கட்டாய கடமை. ஒரு இறை நம்பிக்கையாளருக்கும் இறை மறுப்பாளருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தொழுகை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தொழவில்லையோ அவர்கள் நாளைக்கு மறுமை நாளில் 4 நபர்களோடு எழுப்பப்படுவார்கள். ஒன்னு ஃபிரௌன், ஹாமான், உபை இப்னு ஹலஃப், இந்த காரூன். இந்த 4 நபர்களோடு நாளைக்கு மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். யாரு? தொழாத மக்கள். எந்த காரூன் பூமியில் ஆணவம் செய்தான், பெருமை அடித்தான், அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை தன்னுடைய முயற்சியால் வந்தது என்று சொன்னான், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கப்பட்டு அழிக்கப்பட்டான். அந்த காரூனோடு நாளைக்கு மறுமை நாளிலே யார் எழுப்பப்படுவார்? இந்த உலகத்தில் தொழாத மக்கள், அல்லாஹ்வை வணங்காத மக்கள், தொழுகைகளை சரியாக கடைபிடிக்காத மக்கள், 5 வேளை தொழுகைகளை முறையாக பேணி தொழாத மக்கள் நாளைக்கு மறுமை நாளில் இந்த காரூனோடு எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவன், அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரியவன், அல்லாஹ்வுடைய தண்டனையை இந்த உலகத்திலும் பெற்றவன் நாளைக்கு மறுமை நாளிலும் பெறப்போகின்றான், நரகத்திற்கு செல்ல போகின்றான். அந்த காரூனோடு யார் இந்த உலகத்தில் தொழாத மக்கள் எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, தொழுகைகளை முறையாக பேணி நாம் கடைபிடிப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கும் தர வேண்டும். வழமையாக சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு தான்.
ஒவ்வொரு பள்ளியிலும் பார்த்தோம் சொன்னா இந்த ஜும்மாவுடைய வசூலுக்காக வார வாரம் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, உலகத்தில் நாம் எத்துணை ஆண்டுகள் வாழப் போகின்றோம் என்று தெரியாது. ஒவ்வொருவரும் தன்னுடைய சொந்த செலவுக்காக நிறைய பணங்களை செலவழிப்போம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 ரூபா எனக்கு நான் செலவழிக்காம இருக்கிறது கிடையாது. அதை விட இன்னும் குறைச்சு சொன்னோம்னா 50 ரூபா, மாதம் 1500 2000 ரூபாய் என்னுடைய தனிப்பட்ட செலவு. நான் என்னுடைய சொந்த செலவு, டீ குடிக்கிறது, மற்ற ஏதாவது சொந்த செலவுன்றதுக்கே மாதத்திற்கு 2000 ரூபாய் நான் செலவு செய்கின்றேன். நான் அல்லாஹ்வுடைய இறை இல்லங்கள் மேலும் மார்க்க விஷயங்களுக்கு நான் செலவு செய்யும் பொழுது அதை எண்ணி நான் செலவு பண்றேன், எண்ணி எண்ணி போடுறேன். பையில உள்ள காசை வந்து எண்ணி எடுத்து போடுறேன். முதல் அமர்வுல சொன்னது அந்த ஆரம்பத்தில் ஒரு வசனம், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை மறுமையினுடைய வீட்டிற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்க. உலகத்தில் அல்லாஹ் செல்வத்தை வாழ்வதற்காக உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், அதை மறுமையினுடைய வீட்டிற்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகத்தில் எத்தனை ஆண்டு காலம் நீங்க வாழ போறீங்கன்னு தெரியாது. கோடி கோடியா செல்வம் உங்களிடத்துல இருக்கும், லட்சக்கணக்கில் இருக்கும். உலகத்தில் இருக்கும் பொழுதே உங்களுக்கும் பயன்படுத்துங்கள் நல்ல வழியில். அதே போல மறுமையினுடைய வீட்டிற்காக அதிகமாக அள்ளி கொடுங்கள், செலவழியுங்கள். மேலும் மேலும் அல்லாஹ் அதை அபிவிருத்தி தான் செய்வான். இந்த உலகத்திலும் அபிவிருத்தி செய்வதோடு நாளைக்கு மறுமை நாளிலும் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவான். ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் இறை இல்லங்களுக்கு ஜும்மாவுக்கு வரும் பொழுது அதிகமாக பள்ளியினுடைய பராமரிப்பு செலவுக்காக, ஏன்னா பள்ளியில் ஒரு பள்ளியை வந்து நிர்வாகம் செய்வது பராமரிப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய வீட்டுக்கே வந்து பராமரிப்பு செலவு என்பது வந்து அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு பள்ளி இறை இல்லம் என்பது அதை நாம் பராமரிப்பு என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. ஏராளமான செலவுகள் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பள்ளி மாத்திரமல்ல, எல்லா பள்ளிகளும் எல்லா இறை இல்லங்களும் இப்படி பராமரிப்பு செலவுக்காக ஒவ்வொரு ஜும்மாவிலும் சொல்லக்கூடியது வாளி எடுத்து போகக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலம் இது மாற வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்து, நான் இந்த மாதம் கரண்ட் பில் கட்டுறேன், இந்த மாதம் இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதம் இதற்குண்டான செலவை நான் தருகின்றேன் என்று ஒவ்வொருவரும் பொறுப்பை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வாளி எடுத்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படாது. அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தை அவனுடைய பள்ளிக்கு இப்படி கேட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்க, கோடு போட்டா ரோடு போடுவோம்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய தூதர் லேசா கேட்பாங்க, அள்ளி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆக நாம் ஜும்மாவுடைய அந்த வசூலாக இருக்கட்டும், எல்லாம் பராமரிப்புக்காக செலவு செய்யப்படுகிறது. அதிகமாக தாராளமாக செலவு செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பொருளாதாரத்தை இன்னும் அபிவிருத்தியாக்கி தருவான். மறுமையிலே கூலி இருக்கிறது என்ற சிந்தனையோடு செலவு செய்வோம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. இரண்டு அறிவிப்புகள் இருக்கிறது. வழமையாக நம்முடைய டவுன் மர்க்கஸ்ல இன்று வெள்ளிக்கிழமை இஷா தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு வாரமும் குர்ஆன் தப்சீர் வகுப்பு நடைபெறுகிறது. இந்த வாரம் இன்ஷா நடைபெறும், அனைவரும் கலந்து கொள்வோம். அதே போல நம்முடைய தௌஹீது பள்ளியில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஃபஜர் தொழுகைக்கு பின்னால் அந்த தப்சீர் வகுப்பு நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதிலும் கலந்து கொள்வோம். அதே போல வருகின்ற சனிக்கிழமை நாளை இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கான ஒரு இஸ்திமா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிகமாக பெண்கள் கலந்து கொள்ளுங்கள். எவ்வளோ நேரங்களை உலகத்தினுடைய காரியங்களுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுபோல மார்க்க நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், அதன் மூலமாக தீனை பற்றியான செய்தி, அல்லாஹ்வுடைய பயம், இரையச்சம், இன்ன பிற மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆதலால் பெண்கள் இந்த இஸ்திமாவில் அதிகமாக கலந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை லுகர் 2 மணி முதல் 6 மணி வரைக்கும் நடைபெறும். ஆண்கள் உங்களுடைய வீட்டு பெண்களை இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை எதற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான் அந்த நோக்கத்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து, இந்த கேட்ட உரையை நானும் நீங்களும் நம்முடைய வாழ்நாளில் கடைபிடித்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.